தஞ்சை மாவட்டம் சேதுபாவா சத்திரம் அருகே உள்ள ராவுத்தன் வயல் கிராமத்தை சேர்ந்தவர் காதர் இப்ராஹிம். இவருடைய மகன் ஜாகிர் ஹுசேன், வயது 32. வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த இவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு விடுமுறையில் சொந்த ஊர் வந்துள்ளார். விடுமுறை முடிந்து அவர் மீண்டும் நாளை ஞாயிற்றுக்கிழமை வெளிநாடுக்கு செல்ல இருந்தார். இந்த நிலையில் திடீரென நேற்று முன்தினம் அதிகாலை ஜாகிர் ஹுசேனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவரை உறவினர்கள் பேராவூரணியில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஜாகிர் ஹுசேன் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். போலீசார் தடையில்லா சான்றிதழை தர மறுப்பதாகவும் இதனால் மருத்துவத்துறையினர் உடலை தர மறுப்பதாகவும் கூறி ஜாகிர் ஹுசேனின் உறவினர்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ராவுத்தன் வயல் கிராமத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியலில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த பேராவூரணி தாசில்தார் தெய்வானை, பட்டுக்கோட்டை துணை police superintendent Bhaskar, Sethubava Chathiram police inspector Anandraj ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்காக போலீசார் உறுதியளித்தனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் மறியலை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் 4 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உயிரிழந்த ஜாகிர் ஹுசேனுக்கு திருமணமாகி பர்கானா என்ற மனைவியும் ஒரு வயதில் ஆண் குழந்தையும் இருப்பது குறிப்பிடத்தக்கது.